ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் காய்கறி இல்லையா? கவலையை விடுங்க. கறி டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான பொரியல் பண்ணிடலாம். ஒரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. 4 பல் பூண்டை தட்டி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மீல் மேக்கருங்க சுடுதண்ணியில் போட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்து தண்ணியை புழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கிடுங்க. அண்டு தேவையான அளவு நைஸ் உப்பு சேர்த்திக்கலாம். அண்டு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு மீல் மேக்கர் பொரியல் நம்மளுக்கு ரெடிங்க.